வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஆபிரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிடில் விரைவிலேயே பேராபத்துகள் ஏற்படும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் பெய்த பெருமழைக்கு பிறகு பல இடங்களில் ஆபிரிக்க பெரும் நத்தைகள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இங்கு அவதானிக்கப்பட்டுள்ள போதும் இப்பொழுது இதனுடைய பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது. இவை பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்ப்பதோடு நோய்க்காவிகளாகவும் விளங்குகின்றன. இவற்றை நாங்கள் இப்போதே கட்டுப்படுத்த தவறுவோமாக இருந்தால் விரைவிலேயே நாம் பெரும் சீரழிவை, பேராபத்துகளை இந்த ஆபிரிக்க நத்தைகளினால் சந்திக்க நேரிடும். ஆபிரிக்க நத்தைகள் ஆபிரிக்காவை தாயகமாக கொண்டவை. இவை இலங்கைக்கு பிரித்தானியர் ஒருவரினால் இதனால் ஏற்படுத்தப்பட போகும் பின் விளைவுகள், பின் விபரீதங்கள் எதுவுமே தெரியாமல் எடுத்து வரப்பட்டன. இந்த ஆபிரிக்க நத்தைகளில் ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் அல்லது இனப்பெருக்க உறுப்புகள் இரண்டும் இருக்கின்றன. இதனால் இரண்டு நத்தைகள் இணையும் போது, சோடி சேரும் போது இரண்டில் இருந்துமே முட்டைகள் உருவாகின்றன. 5-6 வருடங்கள் வரையில் வாழக்கூடிய இந்த நத்தைகள் தன் ஆயுளில் 1000க்கும் அதிகமான முட்டைகளை வந்து உருவாக்குகின்றன. இது இலங்கைக்கு ஒரு அந்நிய இனம், இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்ட ஒரு இனம் என்கின்றபடியால் இதனை உணவாக்குவதற்கு, இதனை இரையாக்குவதற்கு இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகவிகள் இல்லை. ஏற்கனவே எங்களுடைய தோட்டங்களில் உள்ளூருக்குரிய நத்தைகள் இருக்கின்றன. அவை பெருகாதவாறு அவற்றின் சமநிலையை பேணக்கூடிய வகையில் செண்பகம் போன்ற பறவைகள் அவற்றை இரையாக்குகின்றன. ஆனால் இந்த ஆபிரிக்க நத்தையை இரையாக்குவதற்கு இரைகவிகள் எதுவும் இல்லாததால் பல்கி பெருகி இன்று ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக இது மாறிவிட்டது. உண்மையில் இது ஒரு சாதாரண நத்தை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிடக் கூடாது, கடந்துவிட முடியாது. இவை இரவு நடமாடிகள். பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடுகின்ற இவை கண்ணில் தென்படுகின்ற பயிர் பச்சைகள், புல் பூண்டுகள், அலங்கார செடிகள் யாவற்றையும் தின்று தீர்க்கின்றன. ஒரு தாவரத்தில் இருந்து இன்னொரு தாவரத்திற்கு இடம்பெயரும் பொழுது அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய நோய்களையும் இவை காவி செல்லுகின்றன, நோய் காவிகளாக விளங்குகின்றன. இவை மட்டுமல்ல, மனிதனில் மிக பெரும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மூளை மென்சவு அழற்சியை ஏற்படுத்துகின்ற புழுக்கள் இந்த நத்தைகளில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய விவசாய சூழற் தொகுதிக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக இந்த நத்தையை அந்நிய ஆபத்து மிக்க அந்நிய ஊடுருவல் இனம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது.
கொழும்பு தாமரை கோபுரத்தை பார்வையிடுவதற்கான நேரம் நீடிக்கப்பட்டுள்ளது. நத்தார் பண்டிகை மற்றும் புதுவருட பிறப்பை முன்னிட்டு தாமரை கோபுரத்தை பொதுமக்களுக்காக திறந்து வைக்கும் நேரத்தை நீடிக்க அதன் நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் காலை 9 மணி முதல் நள்ளிரவு வரையும், எதிர்வரும் 27ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரையும் தாமரை கோபுரம் திறக்கப்பட உள்ளது. எதிர்வரும் 31ஆம் தேதி மற்றும் ஜனவரி 1ஆம் தேதி ஆகிய 2 நாட்களிலும் காலை 9 மணி முதல் மறுநாள் அதிகாலை 1 மணி வரை திறக்கப்பட உள்ளதாக தாமரை கோபுர நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் தெற்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கோப்பாய் பிரதேசத்துக்குட்பட்ட உரும்பிராய் தெற்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொண்டைமனாறு சந்நிதியான ஆசிரமத்தால் வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. உரும்பிராய் தெற்கு J265 கிராம சேவர் பிரிவான யோகபுரம் கிராமத்தில் தெரிவு செய்யப்பட்ட 157 குடும்பங்களுக்கு 7,85,000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. யோகபுரம் அண்ணா சனசமூக நிலையத்தில் சனசமூக நிலைய தலைவர் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சன்னிதியான ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகன்தாஸ் சுவாமிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி வைத்தார்.
பிரதமர் மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளருக்கு இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டகாபுமி கடோனாவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்படுவதை உறுதி செய்ய பாடசாலை கட்டமைப்பு, அதிபர், ஆசிரியர் பயிற்சி மற்றும் மதிப்பீட்டு பொறிமுறைகளை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதி குல்லே அதனேக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி குன்லே அதனிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் பங்களிப்புடன் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் புரிந்துணர்வை பெற்று ஒத்துழைப்பை மேம்படுத்துவது நோக்கில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இலவச சுகாதார சேவையை முன்னேற்றுவதற்கு ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் தொடர்ந்து ஆதரவளிப்பதாக இதன்போது உறுதியளிக்கப்பட்டுள்ளது. 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு அறவிடப்படும் 65 ரூபாய் இறக்குமதி வரியை குறைக்குமாறு அரிசி இறக்குமதியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடுக்கு குறுகிய கால தீர்வாக அரசாங்கம் இந்தியாவிலிருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானித்ததுடன் அரிசி இறக்குமதி மீது விதிக்கப்பட்டிருந்த வரியை ரத்து செய்யப்பட்டதுடன் தனியார் அரிசி இறக்குமதியாளர்கள் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கமைய கடந்த 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் தனியார் அரிசி இறக்குமதியாளர்கள் 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் 38,500 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் 28,500 மெட்ரிக் டன் பயிற்சி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் சுங்கத் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அரிசி இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு அறவிடப்படும் 65 ரூபாய் வரியை குறைக்குமாறு அரிசி இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திடம் வலியுறுத்துகின்றனர். வரியை குறைத்தால் அரிசியை கட்டுப்பாட்டு விலைக்கு விநியோகிக்க முடியும் என இறக்குமதியாளர்கள் வர்த்தகம் உணவு பாதுகாப்பு அமைச்சிடம் வலியுறுத்தியுள்ளனர். அரிசி இறக்குமதிக்காக தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதுடன் அரிசி இறக்குமதியுடனான வரி வருமானமாக 4.3 பில்லியன் ரூபாவாக பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக சுங்கத் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையில் சட்டத்திருத்தம் அடுத்த மாதத்துக்குள் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் எனவும் ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாநசபை தேர்தல்களை நடாத்துவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதை வரவேற்கின்றோம். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் தேர்தலை நடாத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடாத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் நிதி மற்றும் இதர காரணிகளால் நடாத்த முடியாமல் போனது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவில் நடாத்துமாறு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதற்கு அவதானம் செலுத்தியிருந்த நிலையில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள தத்துவங்களுக்கு அமைய நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. ஆகவே அரசியலமைப்பின் பிரகாரம் ஒரு மாத காலத்துக்குள் பொதுத் தேர்தலை நடாத்தினோம். பொதுத் தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். இந்த நிலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்புமனுக்களை கோருமாறு பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தினர். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களின் பிரகாரம் தேர்தலை நடாத்துவதில் பல சிக்கல்கள் காணப்படுவது அவதானிக்க முடிகின்றது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இதற்கு அமைய ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிப்போம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்கள் கோருகின்ற வகையில் சட்டமூலம் ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி மாதமளவில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதமளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் என RML Ratnayake தெரிவித்துள்ளார். கொழும்பு யாழ்ப்பாணம் இடையான போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கும் சில பேருந்துகள் குறித்த பயணிகள் விசனம் தெரிவித்திருக்கின்றனர். கொழும்பு யாழ்ப்பாணம் இடையான போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக காட்சிப்பலகை காட்சிப்படுத்தப்பட்ட பேருந்துகள் சில பயணிகளை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவதாக பயணிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக சில பேருந்துகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பேருந்துகளில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும் பயணிகள் மதவாச்சி அல்லது வவுனியா பகுதிகளில் இறக்கிவிடப்படுகின்றனர்.
இவ்வாறு இறக்கிவிடப்படும் போது பின்னால் வேறு பேருந்து வருகின்றது, நீங்களே அந்த பேருந்தில் யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்கலாம், அந்த பேருந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை என கூறப்படுகிறது. கொழும்பிலிருந்து பயணச்சீட்டுகள் யாழ்ப்பாணத்துக்கென பதிவு செய்யப்பட்ட பின்னர் சில வேளைகளில் கொழும்பிலிருந்து வவுனியா அல்லது மதவாச்சி பகுதிக்கான கட்டணத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டு மிகுதி பணம் மீளவும் பயனாளிகளிடம் வழங்கப்படுகின்றது. பயணிகள் அடுத்த பேருந்து வரும் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. மேற்படி மோசடியில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் அனைவரும் தேவையற்ற நேரத்தை செலவழிக்க வேண்டிய தேவை ஏற்படுவதுடன் சில பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் தமது பணத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த செயற்பாடுகள் உரிய அதிகாரிகளுக்கு தெரிந்து நடக்கின்றதா அல்லது தெரியாமல் நடக்கின்றதா என்ற கேள்விகள் எழுவதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்னரும் இவ்வாறான ஒரு சம்பவம் வெளிவந்த நிலையிலும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பது போல தெரியவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவ இந்திபேத்த பிரதேசத்தில் மனைவியை தாக்கிவிட்டு கணவன் தற்கொலை செய்துள்ளார். மொரட்டுவ இந்திபேத்த பிரதேசத்தில் கணவர் ஒருவர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். 56 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு பின்னர் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த பெண் பாணாந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துக்கு முன்னர் அவர் அயல் வீட்டில் இருந்த நபரொருவரையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிறிது காலமாக நிலவி வந்த தகராறு இந்த தாக்குதலுக்கு காரணம் என போலீசார் நடாத்திய முதற்கட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. எழுத்தாளர் கசுன் மகேந்திர கினட்டிகலவின் கைது தொடர்பில் உப போலீஸ் பரிசோதகர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எழுத்தாளர் கசுன் மகேந்திர கினட்டிகலவை அதுருகிரிய போலீசார் கைது செய்தமை தொடர்பில் உப போலீஸ் பரிசோதகர் உட்பட மூவர் மிரிகான தலைமை போலீஸ் நிலையத்துக்கு தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்களுமே தற்காலிக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மறைந்த ஜெக்சன் ஆண்டனியின் மருமகனான கசுன் மகேந்திர கினட்டிக்கல போலீஸ் தலைமையத்தில் மேற்கொண்ட முறைப்பாடு தொடர்பில் கொழும்பு தெற்கிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தம்மை போலீஸ் அதிகாரிகள் வீதியில் வைத்து பலவந்தமாக கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று துன்புறுத்தியதாக கசுன் மகேந்திர கினட்டிக்கல தெரிவித்துள்ளார்.
கைத்துப்பாக்கி மற்றும் 15 தோட்டாக்களை தவறாக களஞ்சியப்படுத்திய குற்றச்சாட்டில் போலீஸ் உத்தியோகஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாதம்பீட்டிய போலீஸ் நிலையத்தில் கைத்துப்பாக்கி மற்றும் 15 தோட்டாக்களை தவறாக களஞ்சியப்படுத்திய குற்றச்சாட்டில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் உத்தியோகஸ்தர் அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் காணாமல் போயுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவர் கைதாகியுள்ளார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பகுதியில் நேற்று பிரதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதியில் மண் அகழ்வு இடம்பெற்றமையை கண்டித்து நேற்று பிரதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரம்பகத்தில் உள்ள விடத்தற்பள்ளை கரகம்ப பிள்ளையார் இணைப்பு வீதியிலேயே மண் அகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த விவசாய வீதி நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளது. பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்து செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் மண் அகழும் இயந்திரத்தின் உதவியோடு 25க்கும் மேற்பட்ட டிப்பர் கனவளவு மண் அகலப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதிலும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் மக்கள் குறிப்பிட்டனர்.
கிளாலி ரோட்ல இருந்து விடத்தற்பல வயல்கரைக்கு போகுது, இஞ்சாலி சம்பாவளி பிள்ளையாளு போகிற இந்த பாதை. அதோட இதில் இருக்கிற விவசாயிகள் இடுபொருட்கள், ஏற்றுமதி பொருட்கள் எல்லாம் இங்கே இருந்து இந்த பாதையால் ஏற்றி கொண்டு போகிற சந்தைகளுக்கு. அப்படி கொண்ட இந்த பாதையை இவ்வளோ தாழ்பத்துக்கு மண்ணை வெட்டி ஏற்றி இருக்கிறார்கள். இதால் எங்களுக்கு போக்குவரத்துக்கு முடஞ்சலாக இருக்குது. எதிர்காலங்களில் இதில் தண்ணி நிற்குதுன்னு சொன்னால் மற்ற பாதையெல்லாம் தண்ணி நிற்கிது, இது தண்ணி இல்லாத புட்டி பாதை. அப்போ இதை இப்படி வெட்டி ஏற்றி இருந்தால் மற்ற எங்களோட போக்குவரத்துகள் வந்து பிரச்சனைக்குள்ளாகி கொண்டு இருக்குது. இவ்வளோ மண் ரோட்டு போட்டு தாரம் பண்ணாங்க, ரோடு போட்டு தரே இல்லை. ஆனால் இப்போ மண் பாதை என்றாலும் ஒழுங்காக இருக்குன்னு சொன்னால் அதுவும் இப்போ இல்லை, மண் ஏற்றப்படுது. இப்படி இந்த பிரதேசத்தில், இந்த பிரதேசம்னா சகல பிரதேசங்களிலும் இந்த இது நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் இந்த மண்ணை எங்களுக்கு உரிய ஆட்கள் வந்து இதை பார்வையிட்டு இதுக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பெற்று தர வேணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.